இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 30 சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி போட்டிருக்காங்க. இது 30 சென்ட் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 15 லட்சம் கேட்குறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த பட்ஜெட்டில் லேண்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமங்க. ஒரு 5 ரூபா பட்ஜெட்டில் இங்கே லேண்டு வாங்கணும்னு ஒன்றுமே கிடைக்காதுங்க. சூப்பர் பூமிங்க இது. இந்த மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பூமி தான் வந்து விற்பனைக்கு வருங்க. ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. அந்த லாஸ்ட் ஃபென்சிங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வருங்க. இந்தால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு பேஸ் வந்துருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்ட் வந்துருக்குது ஸ்கொயராக. மொத்தமாக 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293. நன்றி, வணக்கம்.